ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நாங்கள் வந்து பரவச உலகம் வந்து குழந்தைங்களோட வந்து ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. Because ஏன்னா ஜூன் சிக்ஸ் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இன்றைக்கி வந்து போ அங்கே பரவச உலகம் போயிட்டு வந்து நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் அட்மிஷன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த வேலைகள் எல்லாம் பார்க்கணுமா. ஸோ அதனால இன்றைக்கி வந்து போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து நேத்தியே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் வந்து அது இன்றைக்கி கன்ஃபார்ம் ஆகிட்டு காலையிலே வந்து எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது அண்ட் நாங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணுறோம், எப்படி ஃபன்னாக இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சு தலை குளிச்சாச்சு. ஸோ எங்கே கிளம்புறோம் அப்படின்னா வந்து குழந்தைங்களோட ஜாலியாக வந்து பரவச உலகம் போயிட்டு அங்கே போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து அங்கே வாட்டர் ரைட்ஸ் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ரைட்ஸ் வந்து த்ரீ ஓ கிளாக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம வந்து தலையில் எண்ணெய் வச்சுட்டு கசகசன்னு போக முடியாது இல்லையா? அதனால காலையிலே ஒரு தலை குளியலை வந்து போட்டாச்சு. மார்னிங் வந்து குயிக்காக வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் வந்து கார் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காரு. ஸோ நாங்கள் எங்கள் ஃபேமிலியெலாம் வந்து எங்களோட காரில், அண்ட் வந்து அண்ணா தம்பி அவங்க குழந்தைங்களாம் வந்து வராங்க. ஸோ எல்லாம் வந்து இன்டர்சேஞ்ச்டு காரில் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து காலையில் எழுந்து பா வீட்டுக்காருக்கு வந்து டீ வந்து போட்டு குடிச்சிட்டேன். அவரும் வந்து குடிச்சிட்டு அவரும் ஒரு குளியலை போட்டுட்டு பாப்பாவையும் ரெடி பண்ணி விட்டுட்டேன். ஸோ கிளம்பியாச்சு. குட்டி பாப்பா வந்து ஷூ எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா கிட்டே கொடுத்துட்டு அவங்களும் வந்து மேடமும் வந்து போட்டுட்டாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கார் டிக்கியில் வந்து எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ரெண்டு ட்ரெஸ் அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ லக்கேஜ் எல்லாம் கொஞ்சம் சேர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தராக வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு கார் டிக்கியில் வந்து வச்சுட்டாங்க. அண்ட் பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்களையும் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாரையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த குட்டி பையன் வந்து தம்பி பையன் அவனும் வந்து ரெடி ஆகிட்டு ஜாலியாக வந்து உட்காந்துக்கிட்டான். ஸோ எங்கள் குட்டி பாப்பா, அதாவது எங்கள் பெரிய பொண்ணு, தம்பி ஒய்ஃபு எல்லாம் வந்து ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து சேஃப்டியாக வந்து பாலெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் காய்ச்சி டப்பாலெல்லாம் வந்து ஊற்றி வச்சாச்சு. இன்னொரு காருக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் வ வர டைமில் நாங்கள் வந்து அப்படியே நியர்பை கிளம்புனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்குலாம் வந்து அங்கே வாட்டர் ரைட்ஸ் வந்து போகிறோம் அப்படின்ட்டு ஒரே குஷி, செம்ம ஜாலியாக இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்கள் காரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா அது வந்து பின்னாடியே வந்து ரெடி ஆகிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டே வந்து கிளம்பியாச்சு. கிளம்பும்போது குழந்தைங்கள்லாம் வந்து பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து கதை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து குழந்தைங்க வந்து பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா கூட சேர்ந்து ஜாலியாக வந்து விளையாண்டுட்டே வந்து வந்தா. நான் வந்து ஆஸ் யூஷுவல் என்னோடய ஒர்க் என்ன, ஸோ விலாக் வந்து எடுக்கிறதுக்கு நான் எனக்கு வந்து வீடியோஸ் வந்து எடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷூட்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஆன் the வேல போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷனும் நல்லா சில்லுன்னு இருந்தது, சூப்பராக இருந்தது.
அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தம் அண்ணா பொண்ணு வந்து அவள் வந்து சீட்டில் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு குப்புறப்படுத்து குப்புற உட்காந்துக்கிட்டே வந்து தூங்கிட்டா. நானும் சரி அப்புறம் கு குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய பாப்பாவும் தூங்கிட்டாங்க. பெரிய பாப்பாவும் தூங்கிட்டாங்களா, சரி ஓகே. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் நான் லெமன் ரைஸ் வந்து செஞ்சுருந்தாங்க. நான் வந்து சும்மா லிமிட்டடாக தான் எடுத்துக்கிட்டேன். ஹஸ்பண்ட் அவர் வந்து சாப்பிடல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சரி ஓகே இப்போது ஆன் the வேல எங்கேயாவது வந்து சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, ஜஸ்ட் வந்து சிம்பிளாக ஸ்நாக்ஸ் மாதிரி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து நிறுத்தினோம். அது வந்து பார்த்திங்கன்னா பரவச உலகம்க்கு ஒரு நியர்லி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயே வந்து நாங்கள் நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு அது வந்து காஃபி ஷாப்பு, காஃபி டீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக் பப்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தோம். ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆர்டர்லாம் வந்து கே கேட்க வந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து சீட் வந்து எதில் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதில் உட்காந்து குழந்தைங்க வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆர்டரும் அவங்க வந்து எடுத்துட்டாங்களா. நான் வந்து காஃபி சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து காஃபி டீ பப்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டே வந்தோம். பின்னாடி வந்த கார் வந்து அவங்களும் வந்து எங்கள் பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காருக்காண்டி வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். காஃபி டீ எல்லாம் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு எங்கள் மேக்ஸிமம் வந்து காஃபி டீ அண்ட் பப்ஸ் எது இருந்தாலும் அவங்க வந்து காஃபி டீ எது இருந்தாலுமே செஞ்சு அவங்க அப்பாவுக்கு நான் செஞ்சு கொடுக்கும்போதே அவங்களும் வந்து குடிச்சிடுவாங்க. ஸோ அவங்க வந்து பெரிய மனுஷி மாதிரி அவங்களுக்கும் ஒரு சேர் வேணுமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பிளேட்டில் வந்து பப்ஸ் வேணுமா அப்படின்றதுனால தனியாக ஆர்டர் பண்ணி அவங்களுக்கும் வந்து கொடுத்தாச்சு. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்தது அவங்களும் வந்து வந்துட்டாங்க. அவங்களும் எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. பாருங்கள், பாப்பா வந்து அழகாக வந்து டீயும் குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு அவங்களும் வந்து டீ அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கு வந்து எக் பப்ஸ் அந்த மாதிரி வந்து சொல்லி அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பா வந்து டீ குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டம்ளர் எல்லாம் வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்களா. அடுத்து வந்து பப்ஸ் மட்டும் அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணல. ஆனால் ரசித்து ருசித்து வந்து அந்த பப்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணது வந்து எங்கள் குட்டி பாப்பா தான். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் அவங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாருன்னு எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்தந்த காருக்கு வந்து எல்லாம் வந்து போய் சீட் ஆயாச்சு, ப்ளேஸ் ஆயாச்சு. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நியர்லி வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி ஓகே நியர் வந்தாச்சு அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம்.
ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து லேஸ் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஆளுக்கு ஒரு பாக்கெட் வந்து பெரிய லேஸ் பாக்கெட் வந்து வாங்கி கொடுத்தோம். அதில் வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு லேஸ்க்கு மட்டும் ஒரு ஃப்ரீ லேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது வந்து குழந்தைங்க வந்து ஷேர் பண்ணி வந்து எல்லாம் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நியர்பை அப்படின்றதுனால ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்ததுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பரவச உலகம் வந்தாச்சு. நாங்கள் வரும்போது என்ன நினச்சோன்னா, சரி கம்மியாக தான் வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சி உள்ளே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது என்ட்ரியில் கம்மியாக இருந்த மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரு, வேனு, பஸ்ஸு இந்த மாதிரி ஏகப்பட்ட வெஹிக்கல்ஸ் இருந்தது. ஆனால் அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு நாங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டோம், சரி எப்படியும் வந்து நிறைய க்ரௌட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து மான்ஸ்டர் வந்து எங்களோட ஹஸ்பண்ட் வந்து அங்கே குழந்தைங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாரு பாருங்க. படு கேவலமாக இருந்தது, டேஸ்ட்டு சுத்தமாக நல்லாவே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டிக்கெட் கவுண்ட்ரு போய்ட்டு சரி டிக்கெட்டெல்லாம் வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டு கவுண்ட்ருக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து குழந்தைங்க வந்து ஒன் தேர்ட்டி இன்ச்சுக்குள்ளே இருந்தால் இந்த ரேட்டு, அதுக்கு மேலே போனால் இந்த ப்ரைஸு அப்படின்ற மாதிரி வந்து குழந்தைங்கள வந்து அளவு வந்து எடுத்து எடுத்து வந்து அதுக்கேற்ற மாதிரி அடல்ட்டு பாஸா, ஃப்ரீ பாஸா, இல்லை சைல்டு பாஸா அந்த மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அரௌண்ட் எல்லாேருக்கும் வந்து பாஸெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கையில் வந்து எல்லோரும் வந்து கட்டியாச்சு. ஸோ இந்த ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி, அதாவது வந்து கார் வந்து மேக்ஸிமம் நாங்கள் இது பண்ணுற மாதிரி, ஸோ டிக்கெட்டு வந்து ஒருத்தர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி, ஃபுட்டு ஒருத்தர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து பாஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு உள்ளே வந்து கிளம்பியாச்சு. எல்லாம் வந்து நாங்கள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா க்ரௌட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் வந்து எனக்கு பின்னாடி வந்து பாப்பா வந்து வந்துட்டு இருந்தாங்க. அம்மா நானும் வரேம்மா, நானும் வரேன், என்னையும் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவையும் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் உள்ளே போகும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஏன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய்ட்டு அங்கே வந்து லாக்கர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து லாக்கர் இருக்கும் இல்லையா, அங்கே போய் நாங்கள் லாக்கரில் செட் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து ரைட்ஸ் வந்து வந்தாச்சு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இதில் நிறைய ரைட்ஸ் வந்து வாட்டர் ரைட்ஸ் தான் இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் குழந்தைங்க, அப்புறம் அண்ணா தம்பி குழந்தைங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரைட்ஸ் போயிட்டாங்க. நான் தம்பி மிஸ்ஸஸ் அம்மா மட்டும் குழந்தைங்கள வச்சுட்டு கீழே வந்து வெயிட் பண்ணி வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தோம். வந்து புதேல்னு விழுந்தாங்க என்னோடய ஹஸ்பண்டு. அடுத்தது வந்து என்னோடய அண்ணா தம்பி எல்லாருக்காகவும் வெயிட் பண்ணோம். ஒரு ஒருத்தராக வந்து வழிக்கு வந்து விழுந்துட்டாங்க. ஸோ அந்த ரைட்ஸ் ரொம்ப ஜாலியாக இருந்ததுன்னு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்தது. ஸோ அந்த ரைட்ஸ் வந்து போயிருந்தோம். பயங்கர ஜாலியாக இருந்தது. என்னோடய பெரிய பாப்பாவுக்கு ஆக்சுவலி ஸ்விம் பண்ணவே தெரியாது. இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக அவங்க அப்பா இறக்கி விட்டதுனால என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க தண்ணிக்குள்ளே. அடுத்து என் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு அவ்வளோ டென்ஷன். ஏன்னா வந்து என்கிட்ட இருக்கவே இல்லை. நான் தான் தூக்கி வச்சுருந்தேன். அவங்க அப்பா அவங்க அக்கா வந்து தண்ணியில் விளையாடுறத பார்த்துட்டு அவளும் வந்து அவளும் விளையாண்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆகிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நீயும் இறங்கு, தண்ணியில் இறங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாப்பாவை தான் நான் பார்த்துக்கிறேன்ல, எல்லாருமே வந்து வாட்டர் ரைட்ஸில் அதாவது ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரா. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து இறங்கி வந்துட்டேன். இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது வாட்டரில் பயங்கர ஜாலியாக சில்லுன்னு செம்மையாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு அப்படின்னோடனே சரி ஓகே ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியாச்சு. சரி பேம்பர்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு. ஏன்னா வந்து பாப்பாவோட இன்னர் வியர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே லாக்கர்லேயே விட்டுட்டு வந்துட்டோமா அப்படின்றதுனால ஏதாவது ஒரு இது போட்டு திங்ஸ் வந்து போட்டு இன்னர்வியர் போட்டாகணும் இல்லையா, அதனால சரி பேம்பர்ஸோடயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தம்பியும் பாப்பாவையும் வந்து பேம்பர்ஸோடயே விட்டாச்சு. அந்த ரைட்ஸ் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு ரைட்ஸ் போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருந்ததா. அதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு சரி ஓகே டைம் வந்து ஆகிடுச்சு, வேறு ரைட்ஸ் போகலாமா இல்லை சாப்பிட்டுட்டு போகலாமா அப்படின்ற மாதிரியும் இருந்தது. ஏன்னா நாங்கள் மேக்ஸிமம் போனது எல்லாமே வாட்டர் ரைட்ஸ் தான், எல்லா வாட்டர் ரைட்ஸுமா ஷூட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ரெயின் டான்ஸ்க்கு ரெயின் டிஸ்கோ போயிருந்தோம். செம்மையாக வந்து பாட்டு பயங்கரமாக போ போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக ரெயினில் இருட்டில் பயங்கரமாக எல்லாருமே டான்ஸ் பண்ணோம். அந்தளவுக்கு ஜாலியாக என்ஜாயபிளாக இருந்தது. ஸோ அங்கே ரெயின் டான்ஸ் எல்லாம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பாப்பா எல்லாருமே நாங்கள் வந்து வெளில வந்தாச்சு. வெளில வந்துட்டு சரி ஓகே இன்னும் ஒரு அண்ணா சொன்னாங்க, சரி டைம் வந்து டுவெல் டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இன்னும் ஒரு ரைட்ஸ் வந்து போகலாம், போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட வந்து அரௌண்ட் ஒரு ஒன் ஓ கிளாக் அந்த மாதிரி போகலாம் அப்படின்னுட்டு இருந்தார். நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கூப்பிட்டாரு, நீ வரியா வரியா அப்படின்னாரு. இந்த ரைட்ஸு ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா சறுக்கி சறுக்கி போகிற மாதிரி, முன்னாடி ஒருத்தர் அந்த பலூனில் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அட்டாச்சாக உட்கார்ற மாதிரி என்னோடய ஹஸ்பண்டும் பெரிய பாப்பாவும் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. என்னை கூப்பிட்டாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருந்ததுனால அவங்க அப்பாவும் பொண்ணும் வந்து போயிட்டாங்க. ரொம்ப ஜாலியாக வந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் கூட பெரிய பாப்பா பயந்துருவா அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அவள் வந்து த்ரில்லாக வந்து எல் அவங்க அப்பாவோட சப்போர்ட்டால் எதையும் வந்து எதிர்கொள்கிற மாதிரி அந்த மாதிரி ஆகிட்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனும் தம்பியும் ஒரு நெக்ஸ்ட்டு பலூனில் வந்து வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்களுக்காக வெயிட் பண்ணோம். ஐயையோ இவங்க என்னடா அது ரெண்டு பேருமே வந்து பயந்துப்பாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அரௌண்ட் கொஞ்சம் வெயிட்டட் பர்சனாக இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்தேன். பட் அங்கே அவங்களும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு டில்டட் பக்கெட்னு, அந்த பக்கெட் ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம மேலே வந்து தண்ணி கொட்டும் போல் இருக்குது. அதுவுமே ஜாலியாக இருந்தது. எல்லோரும் வந்து போய் அங்கே போய் நின்றுக்கிட்டோம். சரி அந்த பக்கெட்டையே பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி ஃபில் ஆகிடுச்சா ஃபில் ஆகிடுச்சா ஃபில் ஆகிடுச்சான்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்கெட் வந்து க்ராஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த ஃபால்ஸ் மாதிரி வந்ததுனால எல்லாருமே ஜாலியாக நனைஞ்சாச்சு. நனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டில்டட் பக்கெட்டு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டைம் ஆகிடுச்சு, சரி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு அதில் வர வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்னேக்கு, க்ரோக்கோடைலு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. சரி ஓகே ரெஸ்டாரண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்தது வந்து ரெஸ்டாரண்ட் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒன் ஓ கிளாக் ரெஸ்டாரண்ட் போகும்போது கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக அந்த மாதிரி இருந்ததா. சரி ஓகே ஃப்ரீயாக இருக்கும் போதே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, வாட்டர் ரைட்ஸ்லாம் போனதுனால ரொம்ப கசகசான்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை ரைட்ஸ் வந்து போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான் வந்து இருந்தது. ஸோ நாங்கள் வந்து biryani and veg biryani and curd rice எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அரௌண்ட் வந்து சாப்பாடெல்லாம் வந்து நல்லாவே இருந்தது. பட் வந்து கர்ட் ரைஸ் தான் வந்து ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருந்தது. ஸோ சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா வந்து அங்கே பெருசாக ஒன்றும் சாப்பிட்லையா, அதனால அவங்களுக்கு மட்டும் பாப்கார்ன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்கார்ன் வந்து வாங்கி கொடுத்தோம். பாப்பா வந்து அதில் சாப்பிட்டாங்க, பாதி சாப்பிட்டாங்க, பாதி கீழே கொட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே முடிச்சதுக்கப்புறம் இன்னும் வந்து வாட்டர் ரைட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே இன்னும் ஜாலி ஆகிட்டோமா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாம் நம்ம மேலே வந்து ஷவர் மாதிரி வந்து தண்ணி வந்து ஷவர் மாதிரி தெளிக்கும் போல் இருக்குது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மூலையில் வந்து போய் நின்றுக்கிட்டு நல்லா வந்து தண்ணியில் வந்து ஷவரில் நனையிற மாதிரி நனைஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து இந்த ரைட்ஸ் வந்து ஹஸ்பண்டும் அண்ணா தம்பி பெரிய பாப்பா இவங்க மட்டும் வந்து போனாங்க. பட் எல்லாம் வந்து புதையல் புதையல்னு தண்ணிக்குள்ளே விடும் விழும்போது ரொம்பவே வந்து அவங்களுக்கு எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கும். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்தது. இப்போ வந்து எங்கள் பாப்பா வந்து விழுந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்து அவங்க விழுந்தோடனே அவங்க அப்பா அப்பா வந்து போய் பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்னோடய தம்பி வந்து எங்கள் அண்ணா ஹஸ்பண்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டும் அண்ணாவும் ஒரே டைம் வந்தாங்க. அடுத்து வந்து தம் இது பாப்பா வந்தாங்க. எங்கள் தம்பிக்காக வெயிட் பண்ணான். இவன் வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து வழி விட்டுட்டு போகலாமா வேணாமான்னு மேலே நின்று யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஃபைனலாக வந்து உட்காந்துருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் வந்து பு இருக்கவங்க அப்படியே புஷ் பண்ணி தள்ளி வந்து ஒரு வழியாக வந்து விட்டுட்டாங்க. தள்ளி வந்து விட்டோடனே ஏன்னா இவன் ஒருத்தனுக்காண்டி தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். அவனும் வந்து சேர்ந்துட்டான். ஸோ அதுக்கப்புறம் அந்த ரைட்ஸ் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ரைட்ஸ். அதுக்கப்புறம் போய் எல்லோரும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு ட்ரை ரைட்ஸ்க்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து என்னால் வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. ஸோ அண்ணா வந்து எடுத்து வச்சிருந்த கிளிப்பிங்ஸ்லேருந்து தான் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து அந்த டைமில் எங்களால் வந்து பாப்பா வந்து தூங்கிட்டாங்க, சின்ன பாப்பா. எங்களால் அவங்கள ஷோல்டரில் வச்சிருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ட் வந்து லாக்கர்லாம் க்ளீன் பண்ணிடலாம், லாக்கர்லாம் கொண்டு போய் கீயை வந்து கொடுத்துட்டு நம்ம காருக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்ததுனால ஹஸ்பண்டும் நானும் வந்து ஸோ அவங்களோட லாக்கர் வந்து ஜென்ட்ஸ் லாக்கர் அவங்க க்ளீன் பண்ணிட்டாங்க, அதாவது எடுத்துக்கிட்டாங்க. லேடிஸ் லாக்கர் நாங்கள் இது பண்ணிவிட்டு பாப்பா வந்து
தூக்கிட்டு வந்துட்டோம். ஸோ அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களும் ரைட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பரவச உலகம் விட்டுட்டு நாங்கள் ஜாலியாக வந்து கிளம்பியாச்சு. ஆனால் செம்ம ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்களோட பிளான் என்னவாக இருந்ததுன்னா, நாங்கள் அரௌண்ட் ஒரு ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அங்கேருந்து ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ் தான் வந்து டிமார்ட் இருக்குது. சரி ஓகே, டிமார்ட் போயிட்டு ஏதாவது இம்பார்ட்டன்ட் திங்ஸ் மட்டும் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பியாச்சு. குட்டி பாப்பா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து என்னை வந்து ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கி வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நாங்கள் வந்ததே இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா சரி ஓகே அப்படின்னு வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அரௌண்ட் வந்து டிமார்ட்டுக்கும் நாங்கள் வந்தாச்சு. மேக்ஸிமம் வந்து நாங்கள் எங்கள் பெரிய பாப்பாவுக்கு bag, lunch bag, tiffin box மட்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் நாங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது எங்களுக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைடாக அங்கே இல்லை டிஃபன் பாக்ஸ் எதுவுமே. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து நூடுல்ஸ் வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு கப் நூடுல்ஸ் மட்டும் நாங்கள் வந்து எடுத்து எடுத்துகிட்டு இருக்கும்போது பாப்பா வந்து தூக்க முடியலன்னு சொல்லிட்டு உட்கார, அதாவது ட்ராலியில் வந்து உட்கார வச்சாச்சு. அடுத்து வந்து பாப்பா வந்து பெரிய பாப்பா அவங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. ஸோ சூப்பராக இருந்தது அந்த வாட்டர் பாட்டிலு. இந்த வாட்டர் பாட்டில் கலெக்ஷன் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதுனால ஸ்பெசிஃபைடாக எடுத்துட்டாங்க. அது வந்து ஒன் டபுள் நைனு, செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் சாட்டிஸ்ஃபைடு இல்லாதனால பேக்கும் எங்களுக்கு பிடிக்கல. சரி ஓகே, வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து ஏதாவது சிம்பிளாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான எப்படி சொல்கிறது தவா அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வாட்டர் மக்கு மாதிரி, ஸோ அந்த மாதிரி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பில்லிங் கவுண்டருக்கு வந்து வந்துட்டாங்க. பில்லிங் கவுண்டர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பில்லெல்லாம் வந்து பே பண்ணிவிட்டு ஆன் the வேல வெளில போய்ட்டு அப்படியே காஃபி இல்லை டீ அந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சு அங்கே போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாமே வந்து இல்லை நாங்கள் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால குழந்தைங்களுக்குலாம் ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுத்துட்டு பெரியவங்க நாங்கள்லாம் வந்து டீ காஃபி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பக்கோடாலாம் வச்சு சாப்பிட்டோம். அண்ட் வந்து இந்த ட்ரிப்பு இந்த மொமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எங்களுக்கு ஒரு குழந்தைங்களோட ஃபேமிலியோடு போனது ஒரு என்ஜாயபிளான ஒரு மொமெண்ட்டாக வந்து இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஆன் the வேல வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுட்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் எந்த நேரத்தில் குக் பண்ணி நம்ம சாப்பிட முடியாது இல்லையா? அதுவும் இல்லாமல் எல்லோரும் ரைட்ஸ் போட்டு ரொம்ப களைச்சி டிமார்ட் அங்கே இங்கேன்னு எல்லாம் சுற்றிட்டு வந்ததுனால பயங்கர டயர்டாகிட்டோம் அப்படின்றதுனால ஃபுட்டு வந்து வர வழியிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.